ரோகிணி முத்துக்கிட்ட கையும் களவுமா மாட்ட போகிறான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோகிணி வந்து மனோஜை நல்லா பணக்காரன் ஆகிற கோடீஸ்வரன் ஆகிறாங்கிறனால பெருமையில் விஜயா வந்து ஃபஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு உட்காந்துருக்குறா. அது எல்லாமே நல்லா சிறப்பாகவே பண்ணிகிட்ருக்காங்க. இடையில வந்து கிறிஷ் ஃபோன் பண்ணுறா. யாருன்னு கேட்டோடனே மனோஜ் இந்த யாருன்னு கேட்குறான். அப்போ வந்து ஏன் ரோகிணி இப்போவெல்லாம் ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்க வேண்டியது தானே, ஏன் இந்நேரத்தில் இது பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை என் கிளைண்ட்டு தான், அந்த அப்பார்ட்மெண்ட்காரங்க தான் கால் பண்ணுறாங்க, டெண்டர் நமக்கே தரதை பற்றி தான் பேசுவாங்களாட்டிருக்குது அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு கேட்டோடனே, இல்லை நானே போய் எடுத்துகிட்டு வரேன் நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போயிடுறா. அதை எடுத்து பார்த்தோன்னே கிறிஸாக இருக்கிறா. கிறிஸ் இருந்துக்கிட்டு அம்மா நீ எனக்கு இப்போவே வா, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். இல்லைடா காலையில் வர, ஏன் இந்நேரத்தில் கூப்பிட்ற, பாட்டிகிட்ட கூட பாட்டி நல்லா கொறட்டை விட்டு தூங்குறாங்க, நீ கண்டிப்பாக என்னை வந்து பாரும்மா, எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே நான் காலையில் கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணிடுறேன். காலையிலையும் போய் அவன் கிறிஸை பார்க்க சாக்லேட்டோட போகிறான். போய் பார்த்துட்டு அவன் சந்தோஷத்தில் இருக்கிறான். நான் மார்க் ஷீட்டெல்லாம் காட்டுறப்ப மார்க்கும் நல்லாவே எடுத்துருக்குறாங்க. எனக்கு எஸ்ஐ ஒன்று எழுதி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எஸ்ஐ என்னடா என்ன ஏன்டா நீ தான் நல்லா படிக்கிறியே, நீ எல்லாமே செய்வியல்லன்னு எனக்கு இது தெரியுமா, ஆனால் அப்பாவை பற்றி கேட்குறாங்க, அதனால் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எப்படி எழுதட்டும், அதனால நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொல்லி கிறிஸ் கேட்குறான். என்னடா அப்பா செத்து போயிட்டான்னு சொல்லி ஒரே வரியில் எழுதிடு அப்படின்னு சொல்லி சொன்னானே. மகேஷ் வந்துட்டு என்ன ரோகிணி இப்படி சொல்கிறா குழந்தைகிட்ட அப்படின்னா, ஆமாடி நான் இல்லாத நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்ட்டு ம அவள் கிறிஸ் வந்துட்டு சரி நான் மனோஜ் அப்பாவை பற்றி எழுதட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ரொம்பவே மனசு உடைஞ்சு அழுகிறா. அவன் சொல்கிறது உண்மைதான், அவனுக்கு வந்து பெருசாக பெருசாக எல்லாமே தெரியுது ம ரோகிணி, நீ தான் இனிமேல் பார்த்து நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ம மகேஷ் வந்து சொல்லிகிட்ருக்கிறான். அவங்க அம்மாவும் அதே மாதிரி நீ ரோகிணி இப்போ எல்லாமே தெரிஞ்சு போச்சு அவனுக்கு, அவன் எல்லாமே நல்லாவே கேட்க ஆரம்பிக்கிறான், நீ இனிமேல் பார்த்து நடந்துக்கணும், அவனுக்கு அம்மா அப்பா ரெண்டு பேரும் தேவைன்னு சொல்லி அவன் விரும்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி தீபாவளிக்கு வந்து அப்பாவோட திதி நாள் வருது, அது நம்ம ஊரில் இந்த வருஷம் திதி செய்யணும், அதனால நீ கண்டிப்பாக ஊருக்கு வர்ற அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்ப, நான் இல்லை தீபாவளி அன்னைக்கு தான் நாங்கள்லாம் மனோஜோட பாட்டி வீட்டுக்கு எல்லாருமே போய் தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட்டு அங்கே கொண்டாடலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே, நான் எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் போய் பாரு, அவர் அவர் இருந்த இறந்த வரைக்கும் யாருக்கு நான் என்னென்ன நல்லது பண்ணார், இப்போ போய் அவருக்கு த தவசம் போட சொல்லி என்னை கேட்குறியே அப்படின்னு சொன்னோடனே, நீ தான் ஒரே புள்ள, நீ தான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டோடனே கிறிஸ்துவுமே தீபாவளி உங்க கூட தான் கொண்டாடணுன்ட்டு ஆசைப்பட்டுட்ருக்குற, அந்த ஆசையை நிறைவேற்று அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிறிஸ்து வந்து ஆமாம்மா கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபாவளிக்கு என் கூட இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சரி என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒத்துக்கிறேன் நான். சரி மகேஷ் நீயும் வா, நீ இங்கே ஒத்தையாக தான் இருக்கிற, நீயே கிளம்பி கூட வா, ஏதோ ஒரு பிளான் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சரின்ட்டு ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நேற்று இருந்துட்டு ஸ்ருதியோட ஹோட்டலை எப்படியாச்சும் மூடியே ஆகணும் அப்படிங்கிறதுனால ம ரவியை வந்து ப்ளேம் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறா. நீ தான் இப்போதைக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் நல்லா சமைக்க மாட்டேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஆன வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப ரவிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. நான் எல்லாம் அப்படியெல்லாம் பண்ணல, நீ வந்து உன் பொண்டாட்டி ரெஸ்டாரண்ட்டு நல்லா இருக்கணும், என் ரெஸ்டாரண்ட்டு இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லு நீத்து கேட்டோடனே ரவிக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. நான் எனக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணமே கிடையாது, அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் சுருதி கூப்பிட்டப்பவே நான் போயிருப்பேன், இப்படியெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரவி கோவிச்சுக்கிட்டு கிளம்பி போயிடுறான். ஸோ நீத்து வந்து சரி எப்படியாச்சும் இவன் ஓட ரெஸ்டா ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டை டவுன் ஆக்கணுங்கிற எண்ணத்தில் கெட்டது பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் அந்த கெட்டது ந நடக்க சு சுருதி விடவே மாட்டாள். ரோகிணியோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ரோகிணிகிட்ட நம்ம சொந்தக்காரங்க வந்திருக்காங்க வா, அவங்க கல் மொதல் புருஷனோட அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி கூப்பிட்றப்ப அவங்க எதுக்கு வராங்க, அவங்க எதுக்கு என்னை பார்க்க வர்றாங்க அப்படின்ட்டு, நீ உனக்கு செஞ்ச பாவத்தினால அவங்களுக்கு குழந்தையே இல்லையாம்மா, அதனால் உன் பையனுக்கு ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டுட்ருக்குறாங்க, அதனால் அவங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க, இங்கே ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வ வந்தவங்க முருகனோட சொந்தக்காரங்க, தூரத்து சொந்தம். அதனால் அவங்க முருகன்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கார் டிரைவர் நல்ல டிரைவராக இருந்தால் சொல்லுன்னு சொன்னோடனே முருகன் போய் முத்தை கூட்டிகிட்டு வந்து விட்றான். அவங்க வந்து நல்லா டிரைவரு எல்லாமே எல்லாமே தெரியும், இந்த மெட்ராஸ் எல்லாமே சுற்றி காட்டுவார், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அவங்க எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ட்டு முருகன் சொல்லிவிட்டு நான் வெளிநாடு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத் முருகன் வந்து கிளம்பிடுறான். அவங்க வந்து வித்யா கிட்ட ரோகிணியோட பழைய ஃபோட்டோ, பழைய வீட்டுக்கு கணவரோடு இருந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் காட்டுறாங்க. பார்த்தோன்னே ரோ வித்யாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. என்னடா எல்லா விஷயமே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு போய் ரோகிணிகிட்ட சொல்ல போகிறாங்க. ரோகிணியும் இப்படி உனக்கு பிரச்சனை வரப்போகுது முத்து ரூபத்தில், அவன் வந்து அவர் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து உனக்கு தூரத்து சொந்தமாமா, அவங்க வந்து கார் கேட்டாங்க, அதனால் முத்துவை கொண்டு போய் நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டோம், அதனால் அவர் வந்து எல்லாமே என்கிட்ட ஃபோட்டோ காட்டினாங்க, அதே மாதிரி முத்துக்கிட்டே காட்டிட்டேன், உனக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது, நீ அதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ரோகிணிகிட்ட சொல்லிகிட்டு இருக்கிற, இவனுக்கு முத்துக்கு வேறு வேலையே இல்லையே, எப்போ பார்த்தாலும் என்னை நோண்டிகிட்டு இருக்கிற வேலையிலேயே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறா. ஆமாம், அவள் என்றைக்கு இருந்தாலும் நீ மாட்ட போகிறது உறுதி தான், அது இப்போ மாட்டினா என்ன அப்போ மாட்டினா என்ன, எல்லாம் ஒன்று தான், நீ மனோஜ் கிட்டனாச்சும் நேர்மையாக இருந்து எல்லா உண்மையும் சொன்னீன்னா அவரு காப்பாற்றுவார், நீ எதையுமே சொல்லாமல் சொல்லாமல் மறைச்சிட்டு உட்காந்துருந்தா கடைசியில் ரொம்பவே பெரிய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ண போகிறேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் மகேஷும் ரோகிணிக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரோகிணி மொதல் புருஷனோட அண்ணனும் அண்ணியும் ரோகிணிக்கு கால் பண்ணி பேசுகிறப்ப ரெண்டு பேருமே மனம் உடஞ்சி பேசுகிறாங்க. உனக்கு செஞ்ச துரோகத்தினால தான் எனக்கு குழந்தையே இல்லை, அதனால் நீயும் என் பையனும் இங்கேயே வந்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப ரோகிணி வந்துட்டு அதெல்லாம் முடியாது, என் வாழ்க்கையே வீண் பண்ணிட்டீங்களே, இப்போ எதுக்கு இது பண்ணி என்கிட்ட பேசுகிறீங்க, தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு ஃபோன் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்தாப்புல ரோகிணி ஃபோனை வச்சிட்றா. அப்போ யோசிக்கிற, வித்யா சொன்னதுக்கும் இவங்ககிட்ட பேசுனதுக்கும் இதாக இருக்குது, கம்முன்னு இவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ஃபோட்டோவை முத்துக்கிட்ட காட்ட விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி நினச்சிட்ருக்குறான். ரோகிணி வந்துட்டு விஜயா சொன்னதெல்லாம் யோசிச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, நீ அவரை அவங்க வர சொல்லு, நான் அவங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிட்றா. அப்போ தனியாக பேச வர்றப்ப முத்து தான் கூட்டி கொண்டு வந்து விடுறான். அது அதில் வந்து ரோகிணியையும் அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறத முத்து வீடியோ எடுத்து வச்சுட்டு அவங்க யார் என்னன்ட்டு விசாரிக்கிறப்ப அவன் முத வீட்டுக்காரரோட அண்ணனும் அண்ணிங்கிறது தெரிய வருது. அது எப்படி நம்ம அம்மாட்ட சொல்கிறது, அம்மா நம்ம எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்களே. முத்து வந்து மகேஷ் வீட்டில் அவங்கள வந்து இறக்கி விட்டுட்டு போகிறாங்க. அவங்க எதுக்கு இவங்க இங்கே வராங்க, இவங்க சொந்தக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ வந்து ரோகிணியும் இந்த வர்றதை பார்த்துட்டு, என்னடா பார்லர் அம்மாவும் இங்கே வர்றது என்ன பிரச்சனைன்னு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறதெல்லாம் ஜன்னலை வச்சு ஒட்டு கேட்டுட்ருக்கிறாரு முத்து. ரோகிணி இந்த தடவை கண்டிப்பாக முத்துக்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனால் கையங்களும் நல்லா மாட்ட போகிறான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.